அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது மரியன்னையினுடைய பிறந்த நாளை மிக அர்த்தமுள்ளதாக கொண்டாடி கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பாராட்டி வாழ்த்தி மரியன்னை பற்றிய பல கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் சிந்திக்கிறோம். அதில் இன்று துன்ப முடிச்சுகளை அவிழ்த்து நமது வாழ்க்கைக்கு துயர் துடைக்கின்ற ஆறுதலாக இருக்கிற அன்னையை நம்ம சிந்திப்போம். அன்னைக்கு ஒரு 11ஆம் வகுப்பு தான் இருக்கும் அந்த பொண்ணு. என்கிட்ட கோயிலில் வந்து மனக்கவலையோடு சொன்னுச்சு, ஃபாதர், என் அம்மா கொஞ்சம் மனநிலை பாதிக்கிற அளவுக்கு ஆயிட்டுருக்காங்க. என்னாச்சு கண்ணு? என் அப்பா குடித்து எங்களுடைய குடும்பத்தையே நாசமாகுது. நான் மூத்தவ, எனக்கு ஒரு தம்பி இருக்கு, அவரு தவறான வாழ்க்கையிலையும் இருக்கிறாரு. எங்கள் வீடே ஒரு துன்பத்திலையும் அழுகையிலையும் இருக்கிறோம். எங்கள் அம்மாவுக்கு நான் சின்ன புள்ள, என்ன செய்யறதுனே தெரில என்று கண்ணீரோடு சொன்னார். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏகப்பட்ட துன்பங்கள், வெவ்வேறு விதமான துயரங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த துன்பங்களை எல்லாம் ஏற்கனவே வெவ்வேறு வடிவத்திலே சுமந்திருக்கிறார் நமது அன்பு அன்னை. இயேசு ஒரு பக்கம் மனித குலத்தினுடைய எல்லா துன்பங்களையுமே சிலுவையில சுமந்து விட்டார். ஆனாலும் அதை இன்னும் மனிதபூர்வமாக உணர்வதற்கு அன்னையினுடைய வாழ்க்கை நமக்கு துணையா இருக்கு. மாதாவை எடுத்துக்கிட்டோம்னா முதல் எடுத்த உடனே பாருங்களேன், சின்ன வயசுலயே திடீர்னு தந்தையான கடவுள் சமணசை அனுப்பி ஒரு மிகப்பெரிய ஷாக். கணவனே இல்லாமல் ஒரு குழந்தையை நீ பெற்றெடுப்பாய், தூயாவி உண்மையில் நிழலிடும். இது எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல ஒரு விபச்சாரி என்று சொல்லி கல்லால் எரிந்திருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு பெரிய சூழ்நிலை. உலக போக்கிலான வாழ்க்கைக்கு எதிரான புதிய வாழ்வு முறையை கடவுள் தருகிறார். புது வாழ்க்கை முறை, இதுவரை எந்த மனிதனும் வாழாத ஒரு வாழ்க்கை முறை. அவ்வளோ வேதனை இருந்திருக்கும். ஐயோ, கணவன் என்ன நினைப்பாரோ, பக்கத்து வீட்டில் என்ன நினைப்பாங்க, எதிர் இந்த உலகம் என்ன சொல்லும், உலகத்தை பற்றியே கவலைப்படவில்லை. ஆனா ஏன் ஒரு கவலை இருந்துச்சு, குழப்பம் இருந்துச்சு. அதனால தான் கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நடக்கும் ஆண்டவரே? நமக்கு உலக போக்கில் இல்லாமல் ஒரு புதிய கடவுளுடைய வாழ்க்கை முறை வாழ்றப்ப கஷ்டம் வர்றப்ப கடவுள்கிட்ட கேட்கலாம், இது எப்படி ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்? கடவுள் நிச்சயமா அன்னைக்கு பதில் சொன்னது போல நமக்கும் பதில் சொல்லுவார். இந்த ஒரு துன்பத்தினுடைய தொடர்ச்சி பாருங்களேன். உடனே எலிசபெத் அம்மாவை சந்திக்க ஓடுகிறார். மாதாவினுடைய பயணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ஒரு பக்கம் எலிசபெத் அம்மாவை சந்தித்தது, இன்னொரு பக்கம் நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு பயணம் செய்தது, பெத்லகேமிலிருந்து எருசலேம் கோயிலுக்கு பயணம் செய்தது, திருப்பி பெத்லகேம், திருப்பி பெத்லகேமிலிருந்து எகிப்துக்கு அடுத்த அந்நிய நாட்டுக்கு பயணம் செய்தது, அங்கிருந்து மீண்டும் பேக் டு ஒரிஜினல் பிளேஸ் எது? நாசரேத். மொத்தமாக 400 கிலோமீட்டருங்க. ஒரு 2 வருஷத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அன்னை மரியா. பயணம் சூசையப்பர் தன் கணவரோடு சேர்ந்து குழந்தையோடு சேர்ந்து வாழ்க்கை பயணம் துன்பமான பயணம். இந்த பயணம்லாம் மாதாவுக்கு என்ன அப்படியே ஜாலியா இருந்திருக்குமா? எவ்வளவு வேதனை, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்குகள் இருந்திருக்கலாம், பகைவர்கள் கொள்ளையர்கள் இருந்திருக்கலாம், கணவன் மனைவி குழந்தையோடு அந்நிய நாட்டுக்கு போறப்ப யாருன்னே தெரியாதவங்க இருந்திருக்குவாங்களே, எப்படி போய் எங்க போய் தங்குவேன், இப்ப ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் அனுபவிச்ச குடும்பம் தானே. ஆக நம்ம வாழ்க்கையில வர்ற துன்பங்கள் எல்லாமே ஏற்கனவே இயேசுவும் அன்னை மரியாவும் திருக்குடும்பமும் சுமந்திருக்கிறது, நம்புவோம். அப்ப அந்த துன்பங்களை தாங்க வலிமை, அந்த துன்ப முடிச்சுகளை அன்னை மரியா அவிழ்த்து விடுவார். அதனுடைய தொடர்ச்சியா பாருங்க, குழந்தை இயேசு காணாம போறார் நம்ம 12 வயசுல. அப்ப ஒரு மாதா வந்து கேட்கறாங்க, ஐயோ ஏன்பா இப்படி செஞ்ச? இயேசு சொன்ன பதில், நான் தந்தை வீட்டில் இருப்பது உங்களுக்கு தெரியாதா, ஏன் தேடினீங்க? அப்ப அடுத்த வரி வரும், அவர் சொன்னது என்னதென்று இவர்களுக்கு விளங்கவில்லை. மாதாவுக்கே இயேசு சொன்னது புரியல. பல நேரத்துலங்க கடவுள் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களோ, கடவுள் நம்மை பார்த்து பேசுகிற பதில்களோ வார்த்தைகளோ புரியாது. எல்லாமேலாம் புரிஞ்சு மனித வாழ்க்கை இல்லை. மனித வாழ்க்கை வந்து mystery. Human life is a mystery because God is mystery. அப்ப விளக்கங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஆனா மாதா தான் நமக்கு உதாரணம். அவங்க புரியல, ஆனால் அதோ அந்த தன்னுடைய திருக்குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க. குழந்தை இயேசும் சேர்ந்து போறாரு. இயேசு தான் தந்தை வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னவர், ஆனா மாதா சூசையப்பரோடு சேர்ந்து போறாரு. இப்படிதான் புரியாத நேரத்துல, ஆனால் அந்த கடவுளின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம அமைதியாக பயணம் செய்யும் பொழுது குழந்தை இயேசு நம் கூடயே வருவார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்ல எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் புரியாத சூழ்நிலை இருந்தாலும் குழந்தை இயேசு நம்ம கூட இருக்கிறாரு, மாதா கூட இருக்கிறாங்க. இதனுடைய இன்னொரு தொடர்ச்சி பாருங்களேன், கானா பாருங்களேன், மாதா ஒன்று கேட்குறாங்க, இயேசுனுடைய பதில் பாசிட்டிவா இல்லை, பாசிட்டிவா ஆன்சர் வரல, நான் கேட்ட பிரகாரம் கடவுள் பதில் சொல்லன்ட்டு மனசு உள்ளியே மாதா. பல நேரத்தில் நம்ம கேட்கறதுக்கெல்லாம் கடவுள் டைரக்டாக பதில் சொல்லங்கன்ட்டு மனசு விடக்கூடாது. நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஃபெய்த்தில். இதோ அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள், எப்படி மாதா அந்த மாதிரி வாழ்றதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். நம்ம கடவுளுடைய ஒரு அற்புதமான நம்பிக்கையில் வாழ்வோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, யார் என் தாய்? எப்படி பாருங்க, மாதா அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்கன்னு எல்லாம் சொல்றப்ப யார் என் தாய், யார் என் சகோதரர், இந்த கேள்வியெல்லாம் மாதாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆனா ஜீசஸ் ரொம்ப ஆழமான கருத்து தான் சொல்றாரு அந்த இடத்துல. என் கடவுளின் வார்த்தையின்படி நடப்பவர்களே என் தாயும் சகோதரரும். அப்படின்னா மாதாவை வெறும் நீ என்னை பெற்றெடுத்ததால், உடல் அளவில் பெற்றெடுத்ததால் அம்மான்னு மட்டும் நினைச்சிடாத, அதை தாண்டி தந்தையினுடைய விருப்பத்தின் பிரகாரம் அவங்க நடக்கிறனால தான் என் தாய். இதுதான் பாராட்டுறாரு. இருந்தாலுமே பல நேரத்துல பதில்கள் ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்கும், புரியாத புதிராக இருக்கும். ஆனால் அன்னை மரி பாருங்க, எல்லாத்தையும் தன் உள்ளத்தில் போட்டு சிந்தித்தே வந்தார். கடைசியில பாருங்க, இயேசுனுடைய கல்வாரி பயணம்.
அன்னையினுடைய வியாகுலங்களிலே முதல் 3 இப்ப நாம பேசினது, அடுத்த 4 இந்த கல்வாரி பயணம் தான். எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. தன்னுடைய மகனை அடிப்பவர்களை சபிக்கவில்லை. தன் மகன் கூடயே இருந்து ஓடி போன சீடர்களை மீண்டும் ஏற்றுக்கொள்கிறாரே. இதெல்லாம் துன்பங்களை எப்படி கையாளுதல். துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் தாயினோடனே நம்ம என்ன நினைச்சுக்கூடாது, ஓ எனக்கு வாழ்க்கையில ஒரு துன்பம் வந்துச்சு, நோய் வந்துச்சுன்னா உடனே மாதா வந்துட்டு அந்த நோய் இல்லாம பண்ணிடுவாங்க. அது நடந்தாலும் நடக்கலாம், அல்லது அந்த நோயை தாங்கிக் கொண்டு வாழக்கூடிய, அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பக்குவத்தோடு நடக்கக்கூடிய வழியும் அன்னை மரியா காட்டுவார். இது ரெண்டுமே வேணும் நமக்கு. ரெண்டுமே புரிந்து கொண்டால் நிச்சயமா அன்னை மரியா நம்மோடு பயணம் செய்கிறார். நம்ம கூட இருந்து தூய ஆவியை பெற்று தருவார். நம்ம குடும்பம் தூய ஆவியை பெற்றால் புது திருச்சபை. ஒவ்வொரு குடும்பமும் குட்டி திருச்சபை. தூய ஆவியை அன்னையினுடைய பரிந்துரையோடு பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ்வோம். இதுதான் இங்கிலீஷ்ல அழகான ஒரு பாடல், be with us Mary along the way. அதுல கடைசியா வரும், come with us Mary, come with us Mary, come with us Mary. வாங்கம்மா மரியே, எங்க கூட வாங்க, எங்க குடும்பத்தோட இருங்க. இதோ இந்த வீடியோவை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற, அமெரிக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கூடையும் அன்னை மரியே நீங்களே பயணம் செய்யுங்கள். எந்த துன்பம் வந்தாலும் நீர் படாத துன்பங்கள் நாங்கள் படுவதில்லை. எல்லா குடும்பத்துக்கும் தாயாக இருந்து அரவணைப்பை கொடுத்து எல்லா துன்பங்களிலிருந்து மீண்டு வாழ வழிகளை அமைத்து தாரும். உமது மகனிடமிருந்து பரிந்து பேசுவீராக. எங்கள் ஜெபம் கேளும். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.